ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ஒரு ரெண்டு மூணு முக்கியமான சில விஷயங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஜூலை மந்த் கேலண்டரில் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த செகண்ட் சாட்டர்டே அப்படிங்கிறது வந்து நாளைக்கு ஒர்க்கிங் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க தமிழகம் முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல்ஸ்லேயும் வந்து ஒர்க்கிங் டேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போது ஈவினிங்காக வந்து பார்த்தோன்னா நாளைக்கு வந்து செகண்ட் சாட்டர்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து சங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சது படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாளைக்கு செகண்ட் சாட்டர்டே வந்து லீவ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. இது வரைக்கும் எப்போவுமே சண்டேல தான் எக்ஸாம் நடக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து செகண்ட் சாட்டர்டே அப்படிங்கிறதால வந்து அவங்களும் குரூப் ஒன் எக்ஸாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ குரூப் ஒன் எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள், ஆல் the best. கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணுங்கள். ப்ரிலிம்ஸில் செலக்ட் ஆனீங்கன்னா அடுத்தது வந்து நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். So all the best. அடுத்தது வந்து ட்ரைனிங் முடிந்தது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து ஓஓஎஸ்சி அண்ட் எஸ்டி சென்சஸ் பற்றி வந்து கேட்டுட்ருக்கீங்க, அந்த ஒர்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் வீக்கே வந்து நம்ம போட்டிருந்தோம், இந்த வாரத்தில் வந்து ட்ரைனிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. சில இடங்களில் வந்து ட்ரைனிங் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. திருவண்ணாமலை, சேலம் அந்த ஏரியாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் முடிஞ்சிருக்கு. ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து சேர்த்து தான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ட்ரைனிங் வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரைனிங்கில் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு கிடைச்ச தகவல் படி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இது நான் உங்ககிட்ட வந்து சொன்னது தான். ஸோ ஓஓஎஸ்சி அப்படிங்கிறது அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன், அதாவது நம்ம பள்ளிகளில் படிக்காத பிள்ளைகள், இல்லை பள்ளிகளில் வந்து இடைநிற்றல், அவங்க வந்து ஸ்கூலை விட்டு நின்றுட்டவங்க, இந்த மாதிரியான பிள்ளைங்களை மீண்டும் பள்ளிக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது, பள்ளிக்கே வராத இருக்கிற பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு வந்து சேர்க்கிறது. இது எப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட தான் பேசி கன்வின்ஸ் பண்ணுவோம். இந்த ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து சேலரி கொடுப்பாங்க தன்னார்வலர்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு முப்பது ஒரு மாதம் ஒர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நாற்பது நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒன் மந்த்துக்குள்ளாரே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஒர்க்கை. ஸோ இது வந்து ட்ரைனிங் ரெண்டு நாள் கொடுத்துட்டு நம்ம தங்கி தான் வந்து ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கம்பைன் பண்ணி தானே வைக்கிறாங்க. ஸோ அதனால் தங்குற மாதிரி தான் இருக்கும். முதல்ல சென்னை அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து மாறும். ஏன்னா ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட், நாலு டிஸ்ட்ரிக்ட், மூணு டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி வந்து சேர்ந்து தான் வந்து ட்ரைனிங் வந்து முடிக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு செட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்து ட்ரைனிங் முடிச்சிருப்பாங்க. அடுத்தடுத்து வந்து ட்ரைனிங் வரும். ஸோ அது ட்ரைனிங் எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களுடைய கோஆர்டினேட்டர் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ அவர் மெசேஜ் போட்டால் தான் வந்து உங்களுக்கு தெரியும் யார் செலக்ட் ஆயிருக்காங்க, யார் ட்ரைனிங் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் ட்ரைனிங் போயிருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் போன எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மற்ற தன்னார்வலர்களுக்கு, இனிமேல் அட்டன் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஜாபுமே அப்படி தான். ஓஓஎஸ்சி மட்டும் தான் இப்போதைக்கு வந்து ட்ரைனிங் முடிஞ்சிருக்கு. அண்ட் எஸ்டி சென்சஸ்க்கு வந்து ட்ரைனிங் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. இனிமேல் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணி ட்ரைனிங் வந்து நடக்கும். ஸோ அப்படி நடந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.
அடுத்தது ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் அண்ட் ஆப்பில் அட்டண்டன்ஸ் போடுறது. ஸோ இது ரெண்டு விஷயத்தையும் போட்டு ரொம்ப வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா வந்து எல்லாமே வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. இது ரெண்டுத்தில் இருக்கிறதுமே வந்து நமக்கு டெக்னிக்கல் இஷ்யூ தான். ஸோ அந்த எல்லோரும் ஒரே டைமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கிறது, எல்லோரும் ஒரே டைமில் அட்டண்டன்ஸ் போடுறோம். ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறப்ப சில சமயம் அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நம்மளுக்கு சரியாக அந்த சிக்னேச்சர் அண்ட் கியூஆர் கோடு வர்றதில்லை. மற்றபடி வேறு ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை கோஆர்டினேட்டருக்கு நீங்கள் அனுப்பிச்சு அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்ட் பண்ணிட்ட பிறகு மெசேஜ் வந்தோடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் அது பெரிய விஷயமா நினச்சி போட்டு வ வருத்தப்படாதீங்க. அடுத்தது வந்து இந்த அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும் அந்த ப்ராப்ளம் இல்லை, நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே வந்து சில சமயம் வந்து நேம்ஸ் வந்து காமிக்கும், சில சமயம் காமிக்காமல் இருக்கும். இதுக்கும் வந்து ஆப்பில் ஒரு அப்டேட் கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து கிளியராக காமிக்கும். அதனால் அந்த அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்காதீங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் இருக்கும்.